சார், இப்போ இந்த விஷயத்துல பாஜக EPS மிரட்டி இருக்கிறாங்களா? மிரட்டி தான் கூட்டணி வச்சிருக்கிறாங்களா?
வேற வழி, பல தவறுகள் செஞ்சிருக்காருல்ல. செங்கோட்டையன் போய் அவங்கள பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. பார்த்துருக்காரா இல்லையா?
பார்த்துருக்காரு.
ஏன் EPS நாலேஜில் தான் பார்த்துருக்கணும். ஏன் அவருக்கு நாலேஜ் எல்லாம் பண்ணார்? இப்போ நான் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சு அருமையான மினிஸ்டராக இருந்தவர் செம்மலை. அவர் இப்போ அந்த கட்சியை விட்டு விலக போகிறார். அப்படி தாவி கொண்டிருக்கிறப்போ ஒருத்தர் தாவினார், ரெண்டு பேர் தாவினாங்கன்னா நம்ம மக்கள் எல்லாருமே அதுக்கு பயந்து ஓடக்கூடியவர்கள் தான் நம்ம மக்கள். நிறைய வாய்ப்புகள் ஏடிஎம்கே விட டிஎம்கேக்கு ஜாஸ்தி. எனக்கு தெரிஞ்ச தகவல் பிரகாரம் கொஞ்சம் அதிருப்தியாக இருக்கிறதுல ஜெயக்குமார் கூட.
ஆனா இதை பத்தி கேள்வி எழுப்பும் போது நான் அதிமுக காரன் தான், எப்பவும் அதிமுகவுக்காக இருப்பேன்னு சொல்லி பதில் கொடுத்திருக்கிறாரு. பட் அதை மீறி இது நடக்கும்னு எதிர்பார்க்கிறீங்களா?
அப்படித்தானே இருக்கிற வரைக்கும் சொல்லி ஆகணும். இப்போ என்னன்னா எல்லாருமே ஒரு தனி கட்சி ஆரம்பிக்கணுன்ற எண்ணத்தில் இருக்காங்க. அதாவது முதல் அணி. இப்போ அவர் வந்து என்ன நினைப்பாருன்னா, நம்ம ஒரு தனி கட்சி ஆரம்பித்தா என்னன்னு நினைப்பார். இப்போ நான் சொல்கிறேன், அவர் ஒரு தனி கட்சி தான் ஆரம்பித்து ஃபுல் சப்போர்ட் டிஎம்கேக்கு பண்ண போகிறார். விஜய் வந்து எந்த காலத்துலேயும் சிஎம் ஆக முடியாது.
அவருக்கான வாக்கு விகிதங்கள் அதிகமா இருக்கு, மக்கள் ஆதரவு இருக்கு. சரி, புதியவர் ஒருவருக்கு வாய்ப்பு கொடுக்கணுன்ற இடத்துல மக்கள் இருக்கிற அந்த மனநிலை இதை விஜய் வந்து பூர்த்தி பண்றாரு இப்படின்னு இப்ப தாவேக்காவினர்லாம் சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? அது இப்ப நடக்க போறது இல்லையோ?
கூட்டத்தை வைத்து நிர்ணயம் பண்ணக்கூடாது. அதனால விஜயை பொறுத்தவரைக்கும் நான் சொல்கிறேன், அது வந்து பாவம், நல்லபடியாக அவர் எடுத்துக்கணும்.
இல்ல, அதான் பிஜேபியை கழட்டி விட்டுட்டு இங்க விஜய் கூட வந்துருவார் அப்படின்னு இன்னமும் ஒரு கூற்று சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
விட மாட்டாங்க பிஜேபி. பிஜேபியோட ஒரு கண்ட்ரோலில் தானே இன்னைக்கு EPSஏ இருக்கார், மீறி வர முடியாது அவர்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் டிடெக்டிவ் டைரக்டர் ஜெனரல் திரு kulothunga cholan அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில முக்கியமான அரசியல் விவகாரங்கள் தொடர்பான பல்வேறு தகவல்களை கேட்டு பெற இருக்கிறோம். பேசலாம்.
வணக்கம் சார்.
வணக்கம் திரு கோபிநாத் அவர்களே.
நல்லா இருக்கீங்களா சார்?
ரொம்ப ஜம்முன்னு இருக்கேன். ஐ தமிழ் நேயர்களுக்கு என் முதல் வணக்கத்தை தெரிவித்து உங்கள் கேள்விகளை நேர்மையாகவும் துணிச்சலுடனும் கேட்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
கண்டிப்பாகங்க சார். நான் முதலாவதாக ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறது அதிமுக தொடர்பான விஷயங்கள் தான். நீங்கள் மறைந்த முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு கூட நிறைய விஷயங்கள் பண்ணி கொடுத்துருக்கிறீங்க. அந்த அளவுக்கு ஒரு அப்பத்துலேருந்தே அதிமுகவை கவனிப்பவராகவும் இருந்திருப்பீங்க. அந்த வகையில் தற்போது அதிமுக பாஜக கூட்டணியின் பின்னணியில் எல்லாரும் மேம்போக்காக சொல்கிறாங்க இல்லையா, ஒரு மிரட்டலின் அடிப்படையில் தான் இந்த கூட்டணி அமைஞ்சிருக்கு அப்படின்லாம். அந்த கோணத்தில் உங்களுக்கு கிடைக்கப்பெற்ற தகவல்கள் என்ன? எதன் அடிப்படையில் அதிமுக பாஜகவோடு கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க? விரும்பிய கூட்டணியா, விரும்பத்தகாத கூட்டணியா? உங்களுடைய கருத்துக்கள், தகவல்கள்.
என் கருத்தை விட என்ன நடந்திருக்குன்ற தகவல்கள் தான் எனக்கு என்ன வந்திருக்கோ அதை நான் சொல்ல முடியும்.
Okay okay,
EPS என்றவர் ஏடிஎம்கேக்கு மிகச்சிறந்த அறிவாளியான நல்ல ஒரு தலைவர் தான். அதனால தான் அவர் இன்றைக்கு ரொம்ப அறிவோட தன்னால் யாரால் தாம் நியமிக்கப்பட்டோமோ அவரை கூட விலக்கி விட்டு, அதாவது சசிகலாவையே விலக்கிவிட்டு தான் முதல்வராகவே பொறுப்பேற்று இன்று வரை ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறவர் EPS. அது அவருடைய அறிவின் முதிர்ச்சி. என்னை கேட்டால் ஜெயலலிதா மேடத்தை விட ஒரு படி மேலே தான் அவரை நான் மதிக்கிறேன். அந்த அளவுக்கு அறிவு தீவிரம் மிக்கவர். அதனால தான் எவ்வளோ பெரிய தவறுகள் செஞ்சாலும் அதில் அவரை பிடிக்க முடியாமல் இருக்கிறது. தவறுகள் செய்கிறது இயற்கை, மாட்டிக்காமல் இருக்கிறது பார்த்தீங்களா, அது ரொம்ப பெரிய காரியம். kulothunga cholan இருக்கான், பல காரியங்கள் செய்கிறான். யார் யார் வீட்டிலே பூந்து என்னென்னமோ தகவல் எடுக்கிறான். யாருக்குமே தெரியாமல் பண்ணுற தகவலுக்கு என்னோட இன்டெலிஜென்ஸ் தான் காரணம். உங்கள் வீட்டில் நுழையிற உங்கள் ஃபைல் ஒருத்தர் எடுத்துகிட்டு போயிட்டாருன்னு நான் வந்து எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு உள்ளே நுழைஞ்சேன்னா, நான் உங்களுக்கு தெரிகிற மாதிரி உள்ளே நுழைஞ்சேன்னா என்னை பிடிச்சிருவீங்க, பிடிச்சி பாத்ரூம் வச்சு கட்டி வச்சு அடிப்பீங்க. ஆனால் அந்த அந்த நிலைமையே இல்லாமல் இன்று வரை நான் கம்பீரமாக நிற்கிறேன்னா காரணம் என்னென்னா என்னோட இன்டெலிஜென்ஸ். அந்த அளவுக்கு இன்டெலிஜென்ஸாக செயல்படக்கூடியவர் தான் EPS. அதனால்தான் 3 முறை முதலமைச்சராக இருந்த ஓபிஎஸ்ஐயே ஓரங்கட்டிட்டு இன்னைக்கு தான் தான் கிங்னு அரசாட்சி பண்ணியிருக்கிறவர் EPS. நான் அவரை பாராட்டுறேன். பாராட்டுறேன்னு ஒன்று நான் ஏடிஎம்கே நினைக்காதீங்க. ஜெயலலிதா மேடம் என்னை பல ஆண்டுகள் யூஸ் பண்ணாங்க. சாதாரணமாக இருந்த காலத்திலேருந்தே என்னை சசிகலா நடராஜன் தான் என்னை அறிமுகப்படுத்தினார். என் பக்கத்து வீடு சசிகலா நடராஜன். 34 பீமண்ணா கார்டன் ஸ்ட்ரீட்டில் நான் இருந்தேன். அவர் 33 பீமண்ணா கார்டன் ஸ்ட்ரீட்டில் ஒரு ஸ்கூட்டர் வச்சுருந்தவர் தான் நடராஜன். எங்கள் வீட்டில் உள்ள கார் கேட்டில் தான் கார் அவுட்டில் தான் அவர் ஒரு பழைய கார் ஒன்று வச்சுருப்பார், ஸ்கூட்டர் வச்சுருப்பார், அங்கே நிப்பாட்டிக்குவார். நம்மள்ட்ட நல்ல சகஜமாக இருந்தவர் தான். அவரோட உடன் பிறந்த சகோதரர் பழனிவேல், அதாவது போலீஸில் இன்ஸ்பெக்டராக வரைக்கும் இருந்தவர் பழனிவேல். இந்த பழனிவேலும் நானும் 6ஆம் கிளாஸிலிருந்து கல்லூரி வரை ஒன்றாக படித்தவர்கள். அதனால் அந்த மன்னார்குடி குரூப் ஃபுல்லாக எனக்கு தெரியும். நல்ல நட்புடன் இருந்தாங்க. அப்போ பெருமைக்கு சொல்லலை, உண்மையை சொல்கிறேன். சசிகலா நடராஜன் அவர்கள் தான் எனக்கு ஜெயலலிதாவை அறிமுகம் செய்து வைத்து எல்லா உதவிகளையும் kulothunga cholan செய்வார்கள் என்று உண்மையான ஒரு நட்பை ஏற்படுத்தியவர் நடராஜன். நான் என்றைக்கும் அவருக்கு கடமைப்பட்டிருக்கிறேன்.
சார், இப்போ இந்த விஷயத்துல பாஜக EPS மிரட்டி இருக்கிறாங்களா? மிரட்டி தான் கூட்டணி வச்சிருக்கிறாங்களா?
வேற வழி, பல தவறுகள் செஞ்சிருக்காருல்ல, அதில் சில தவறுகள் தெரிஞ்சிட்டாங்கன்னா பாஜக என்ன பண்ணும்? தான் பிடிக்குள்ள வைக்கணும்னா தம்பி ஒழுங்கா இரு, நீ ஒழுங்கா இல்லைன்னா நான் இதை ஓப்பன் பண்ணிடுவேன், நீ இப்படி இல்லைன்னா இது பண்ணுவேன் அது பண்ணுவேன்னு சொல்லும்போது
இல்லை, அதுதான் எந்தெந்த விஷயங்கள்ல அவர் லாக் ஆயிருக்கிறார் அப்படின்னு.
எவ்வளவோ விஷயங்கள். ஒரு விஷயம், அவர் சன்னு ஏர்கிராஃப்ட் விமானம் சம்பந்தமான ஒரு மேட்டரில் மாட்டிக்கிட்டு இருக்காரு. இவர் இல்லாட்டி அவரை காப்பாற்ற முடியாது மகனை, அந்த மாதிரி உண்டு. என்ன கேட்டிங்கன்னா கொடநாடு கொலைன்னு 5-6 கொலைகள் நடைபெற்றிருக்கின்றன. தம்பி உங்களை ஒன்று கேட்டுக்கிறேன், இந்த வீட்டில் ஒன்று நடைபெறணும் அப்படின்னா ஏன் நாலேஜ் இல்லாமல் நடக்குமா?
ம். கண்டிப்பா நடக்காது.
நடக்காது. வீட்டுக்குள்ளே நுழையணும்னா கூட நீங்கள் கேட் கீப்பர்கிட்ட கேட்டுக்கிட்டு அவன் எஸ் சொன்னான்னா உள்ளே வருவீங்க. அப்படிப்பட்ட நிலைமையில் ஒரு எலக்ட்ரிக்கல் டிஸ்கனெக்ட் ஆகுது, சிசிடிவி கேமரா கம்ப்ளீட்டாக கட் ஆகுது. இதெல்லாம் யார் இருக்க முடியும்? அதற்கு என்று டாப்பில் ஒரு தலைவர் இருந்தால் தானே முடியும். அது தலைவராக இருக்கிறவருக்கு மேல் தலைவர் ஒருத்தர் இருந்தால் தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். அதுக்கு மீறி தன்னோட அறிவின் செயலால் ஒருத்தர் இருக்காருன்னா அதுதான் EPS. அதை என்ன பண்ணுறாங்க பிஜேபி?
இல்லை, அவர் தானே உறுதிப்படுத்துறீங்களா?
<laughs> இதில் detective சோழன்றவன் உறுதிப்படுத்த முடியாமல் திணறிக்கிட்டு இருக்கவன் கிடையாது. ஏன்னா நான் தான் சொல்கிறேனே, உங்களுக்கு தெரியாமல் உங்கள் வீட்டுக்குள்ளே நுழைய முடியுமா?
கண்டிப்பா முடியாது.
உங்கள் நாலேஜோடு தான் நுழைய முடியுன்ற பட்சத்தில் இருக்கும்போது நீங்கள் ஏன் இல்லை அப்படின்னு நான் சொல்ல முடியுமா? நீங்கள் சொல்ல முடியாது.
ம்.
அது மாதிரி தான் தமிழ்நாடு எவ்வளோ பெருசு, அப்போ நீங்கள் வந்து சிஎம் இருக்கிறீங்க, உங்கள் நாலேஜ் இல்லாமல் எப்படி எதுவும் நடைபெறும்னு நீங்களே சொல்லுங்கள், நான் ஒத்துக்கிறேன். இல்லை சார், அவர் எலக்ட்ரிசிட்டி போர்டு அவர் தான் சீஃப் இன்ஜினியர், அவர் தான் பண்ணிட்டார், நேரம் அவரை டிஸ்மிஸ் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்கலாமா இல்லையா? சிசிடிவின்னா சிசிடிவி யார் வச்சாங்களோ அவனை நேரம் டிஸ்மிஸ் பண்ணணுமா இல்லையா? சரி, இத்தனை கொலைகள் நடந்துச்சு, அந்த திடீர்னு ஏன் இந்த ரோட்டில் கூட இருந்த போலீஸ்லாம் காணா போனான், எங்கே போனான், அவன் எப்படி போனானுங்க, போலீஸோட டியூட்டி என்ன, 24 ஹவர்ஸ் வாட்சிங் தானே அவன் டியூட்டியே, அது டியூட்டி இல்லாமல் எப்படி போனாங்க? கேள்வி பதில் சொல்லுங்கள் நீங்கள். நான் பதில் சொல்லிட்டீங்கன்னா நான் ஓகே பண்ணுறேன்.
இல்லை, கண்டிப்பா அது முக்கியமான ஒரு பகுதி. அங்கே எப்பவுமே பாதுகாப்புக்கு காவலர்கள் இருந்திருக்கணும். இல்லைன்னா சந்தேகப்பட வேண்டிய ஒண்ணுதான்.
இங்கே ஒரு கொலையே நடந்திருக்குன்ற பட்சத்தில் அவர்களால இல்லைன்னா என்னங்க அர்த்தம்?
ஆமா.
ஒருத்தன் வந்து ஒரு திடீர்னு வந்து மோட்டார் சைக்கிளில் காரில் மோதி கார் அவ்வளோ பெரிய டேமேஜ் ஆச்சுன்னு சொல்லி காட்டுறீங்க. அது ரொம்ப குறைந்த இடைவெளி தூரத்தில் அவ்வளோ ஸ்பீடு. நியாயமான கேள்வி அது? சொல்லுங்கள். அதாவது நம்ப தகுந்த நம்ம கொஞ்சம் கூட நம்ப தகாத பல விஷயங்கள் வெளியே வந்துகிட்டு இருக்கு. 100% இன்னும் ப்ரூவ் பண்ணாமல் வச்சுருக்காங்க. அது சில காரணங்களுக்காக வச்சுருக்காங்களா, எதுக்காக வச்சுருக்காங்கன்னு எனக்கு தெரியல.
இந்த விஷயத்துல குற்றவாளிகளை கண்டிப்பாக பிடித்து கொடுப்போம்னு வாக்குறுதி கொடுத்து வந்தவர் தான் முதல்வர் MK Stalin. But அவங்க கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறமும் பெரிதான முன்னேற்றம் எதுவும் இல்லாம இருக்கே, அதை எப்படி சந்தேகிக்கிறது?
அவர் முழிச்சுக்கிட்டு உட்காந்துருக்காருன்னு அர்த்தம், திணறாருன்னு அர்த்தம்.
இல்லை, அப்படி எடுத்துக்கிறதா, இல்லை தெரிஞ்சே சொல்லாம இருக்கிறாங்கன்னு எடுத்துக்கிறதா?
அவர் மௌனம் எதை சாதிக்குது? அதான் நீங்கள் நேரம் STALIN இருந்த விக்ரஸ்னஸ் இல்லை, அந்த மாதிரி போயிடுச்சு. கண்டுபிடிச்சு கொடுத்தால் அவருக்கு இன்னும் கொஞ்சம் நல்ல பேர் கிடைக்கும். அவர் கண்டுபிடிக்காம இப்படி மழுமாறிக்கிட்டே இருந்தாருன்னா மக்கள் தான் டிஎம்கே மேலே வெறுப்படைவாங்க. இப்போது இவர் சொல்லிட்டதுனால தான் ஏடிஎம்கே மேலே பழி வரணும்னு அவசியம் கிடையாது. இவ்வளோ நாள் ஏடிஎம்கே ஆட்சியிலிருந்து வெளியே வந்துட்டாங்க. இவர் வந்து 4 வருஷம் ஆச்சு. கண்டுபிடிச்சு கொடுக்க வேண்டிய பொறுப்புன்றப்ப முதல்வருக்கு இருக்குது. அது என்ன ஒன்றும் பண்ணாமல் பேசாமல் இருக்கிறதுக்கு காரணம் எனக்கே புரியல. நான் போய் இவங்களை கேள்வி கேட்குறதோ என்ன பண்ணுறீங்கன்னு கேட்குறதோ எனக்கு அவசியம் இல்லை. ஏன்னா எந்த அவரெல்லாம் எங்கள் ஊர்க்காரர் தான். STALIN உம் அவங்க அப்பா எல்லாருமே எங்களுக்கு நல்ல வேண்டப்பட்டவர்கள் தான். யார் ரொம்ப வேண்டியவங்கள்ட்ட அவங்க நம்ம ஜாஸ்தி உறவாடக்கூடாது. அந்த இந்த உறவு கெட்டு போயிடும். யாரோ ஒருத்தன்ட்ட உறவு வச்சுக்கலாம், அது நல்லாயிருக்கும். ரொம்ப அந்யோன்யமாக இருக்கவங்கள்ட்ட உறவே வச்சுக்கக்கூடாது. அது நமக்கு கடைசியில் கெட்ட பேர் தான் கொடுக்கும். That is why I'm keeping silent. நான் இவரை போய் இன்னைக்கு இவர் இருக்கார்ல, நம்ம அடிக்கடி டிவியில் வந்துக்கிட்டே இருக்காருங்க. அவர் நல்ல மனுஷங்க, பயங்கர அறிவாளி, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பேசக்கூடியவர் தான். பட் எந்த கட்சியும் இப்போ சேராமல் நான் நடுநிலையாக இருந்துக்கிட்டு, ஆனால் இப்போ சப்போர்ட் பண்ணுறது டிஎம்கேக்கு. நல்லா பேசுவார். வைகோட்டை இருந்தவர் தான் முத முதல்ல பிரிஞ்சவர் அவங்க தான். சரி, இப்போ என்னை பொறுத்தவரையிலும் இப்போது நீங்கள் சொல்லிய செயல்பாடு பிரகாரம் ஏடிஎம்கே அண்டு பிஜேபி ரெண்டும் இப்போ ஒன்றாக இணைந்து எப்படி ஆட்சிக்கு வருவார்கள் மாட்டார்கள் என்று கேட்குறீங்க. எந்த காலத்திலேயோ, அதாவது 96 97 அந்த பீரியட்லேயே ஏடிஎம்கேன்னா ஜெயலலிதா தோற்றுருக்காங்க, பிஜேபின்னா யாருக்குமே தெரியாது. இப்போ இல கணேசன் நானுமா ஒன்றா சேர்ந்து பல ஒர்க் பண்ணி பிஜேபியும் யாருன்னு மக்களுக்கு தெரிவித்த பிற்பாடு ஏடிஎம்கே தோற்று போயிருக்க ஜெயலலிதாவுக்கும் இப்போ ஒரு 2 பேரும் இணைந்தால் இது ஒரு பெரிய அறிமுகமாக படலமாக ஏற்பட்டு ஆட்சிக்கு வருவார்கள் நான் சொன்னேன் அப்பயே. அதில் பிஜேபி எத்தனை சீட்டு வரும், ஏடிஎம்கே எத்தனை சீட்டு வரும், டிஎம்கே எத்தனை சீட்டு வரும், எல்லாமே நான் குறிப்பிட்டு ஒரு எலெக்ஷன் வின்னிங் ஸ்ட்ராட்டஜி 2026 தயார் பண்ணியிருக்கேன். அதில் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல விஷயங்கள் உண்மை வெளிப்படும். அது மாதிரி ஜெயலலிதாவும் வாஜ்பாயும் ஒன்று இணைந்து ஆட்சிக்கு வருவார்கள் சொன்னேன் அப்போ. இப்போ இல கணேசன் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணார். அதனால் இப்போ கவர்னராக இருக்கார். என்னை பொறுத்தவரையிலும் ஹெச் ராஜா என்ன அவர் நானும் எனக்கு ரொம்ப ரொம்ப நெருங்கிய நண்பர் ஹெச் ராஜா. அவர் தான் என்னை ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டது என்னென்னா, நான் எத்தனை தொகுதிகளில் நின்னா எத்தனை தொகுதிகளில் ஜெயிக்க முடியுன்ற மாதிரி என்னை கேட்டு ஒரு 6 மாதம் இருக்கும். அப்புறமேல அவர் சில காரணங்களால் உடனே வரல. பட் இப்போ நான் ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி அவரை ஃபோன் கேட்டுட்டு அவர் வீட்டிலேயே சந்தித்தோம். நானும் துரைமோகன்ற என்னுடைய நண்பர், ராஜேஷ்னு என்னுடைய மேனேஜராக இருந்தவர் எல்லாம் சேர்ந்து ஒன்றா போய் பார்த்து அவர்கிட்ட சில விஷயங்கள் நாங்கள் பேசணும். அப்போ அவர் என்னை ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிட்டது என்னென்னா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நயினார் நாகேந்திரன்ட்ட பேசிட்டு, அது இல்லாமல் கேசவமூர்த்தின்னு 2 பேர் இருக்காங்க, இவங்க தான் தமிழ்நாட்டை நிர்ணயிக்க கொள்ளக்கூடியவங்க, அவங்கள்ட்ட நான் பேசிட்டு நான் வர்றேன், அதுக்கப்புறம் நீங்கள் வெற்றிக்குரிய வாய்ப்புகளை கிரியேட் பண்ணுங்கன்னு சொன்னார். டெல்லியை பொறுத்த நான் பார்த்துக்கிறேன். டெல்லியில் அமித்ஷாவோ மோடியோ எனக்கு ரொம்ப பழக்கப்பட்டவதனால இவங்களை புரிய வச்சுட்டேன்னா, நான் புரிய வச்சது எப்படின்னாங்க, கட்சி ரீதியாக போய் எனக்கு ஓட்டு போடுன்னு கேட்க மாட்டேன். இளம் சமுதாயம், இளைய சமுதாய முன்னேற்றம், இளம் மாணவர்கள் படிச்சுட்டு அப்போ தான் வேலைக்கு போகணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த இளம் மாணவர்களாக ஆயிரக்கணக்கான மாணவர்களை வேலைக்கு சேர்த்து அந்த மாணவர் சமுதாயத்தை வச்சு ஒரு ஒரு தொகுதியிலையும் மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை வியூ பண்ணி இந்தந்த தொகுதியில் என்னென்னமா இருக்குது, இவ்வளவு தூரம் வாய்ப்புகள் இருக்குன்றதை சொல்ல வச்சு அப்படி தான் ஜெயிக்க வைக்கிற ஃப்ரான்ச்சைசி சிஸ்டம். இந்த சிஸ்டம் இந்தியாவிலேயே யாரும் இது வரைக்கும் பண்ணதே கிடையாது. இந்த ஃப்ரான்ச்சைசி சிஸ்டத்தை நான் அறிமுகப்படுத்தினேன்னா நான் தான் முத முதல்ல இந்தியாவில் தயார் பண்ணுறேன். அந்த ஃப்ரான்ச்சைசி சிஸ்டம்ன்றது எப்படின்னா நியூட்ரல் டைப். அப்போ ஒரு ஏரியாவில் ஒருத்தருக்கு இவர் நின்னார், டிஎம்கே நிற்கிறாரோ, காங்கிரஸில் நிற்கிறாரோ, கம்யூனிஸ்டில் நிற்கிறாரோ, ஏடிஎம்கே நிற்கிறாங்களோ, யார் யாருக்கு என்னென்ன தொகுதி வாய்ப்புகளில் என்னென்ன வெற்றி வாய்ப்புகள் உண்டுன்றதை நிர்ணயம் பண்ணக்கூடிய கண்டுபிடிக்க வேண்டிய துறை என்னோட துறை. அப்படி கண்டுபிடிச்சேன்னா இத்தனை சீட்டு இவங்களுக்கு கிடைக்கலாம், இத்தனை சீட்டு இவங்களுக்கு கிடைக்கலான்றது என்னால் முடிவெடுக்க முடியும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு ஒரு தொகுதியிலையும் என்னால் எடுக்க முடியும்னா அது எப்படியா இருந்தாலும் எடுக்கிறதுக்கு எனக்கு 2 மாதம் ஆகிடும்.
இல்லை, அந்த விஷயம் நடக்கும்போது பேசலாம் சார். இப்போ இந்த விஷயத்தில் நான் அதிமுக பாஜக பேசிகிட்டு இருக்கும்போது இதில் இன்னொரு ஆங்கிள் என்ன அப்படின்னு பார்த்தா, முதல்வர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி தான் அப்படின்னு சொல்லி அமித்ஷா அவர்கள் சொல்லவே மாட்டேங்கிறாரு. அதிமுகலேருந்து ஒருத்தர் இருப்பாங்க அப்படின்னு தான் சொல்றாரே ஒழிய எடப்பாடி பழனிசாமின்னு சொல்ல மாட்டேங்கிறாரு அப்படின்ற ஒரு கேள்வி இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. அப்போ அங்க பாஜக என்ன பிளான் பண்றாங்க? இங்க மாற்று வேற யாராவது ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்களா?
நிர்மலா சீதாராமன் பிஜேபி, செங்கோட்டையன் போய் அவங்கள பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. பார்த்துருக்காரா இல்லையா?
பார்த்துருக்கேன்.
ஏன் EPS நாலேஜில் தான் பார்த்துருக்கணும். ஏன் அவருக்கு நாலேஜ் எல்லாம் பண்ணார்? இப்போ நான் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சு அருமையான மினிஸ்டராக இருந்தார் செம்மலை. அவர் இப்போ அந்த கட்சியை விட்டு விலக போகிறார் தகவல்.
செம்மலைங்களா?
அப்போ ஹெல்த் மினிஸ்டராக இருந்தார், எம்பியாகவும் இருந்தார். எப்படி ராமநாதபுரம் எம்பி அன்வர் ராஜா என்னை வந்து இங்கே ஆஃபீஸில் சந்திச்சுட்டு போனவர் தான் அன்வர் ராஜா. ஏன் டிஎம்கேக்கு போனார்? பலதரப்பட்ட அதிருப்திகள் காரணமாக இந்த கட்சியை விட்டு வேறு கட்சிக்கு தாவுறாங்க. அப்படி தாவி கொண்டிருக்கிறப்ப ஒருத்தர் தாவுனார், 2 பேர் தாவுனாங்கன்னா நம்ம மக்கள் எல்லாருமே அதுக்கு பயந்து ஓடக்கூடியவர்கள் தான் நம்ம மக்கள். அதனால் சொல்கிறேன், வாய்ப்புகள் நிறைய வாய்ப்புகள் ஏடிஎம்கேயை விட டிஎம்கேக்கு ஜாஸ்தி இருக்குது வெற்றி வாய்ப்பு.
இல்லை, அன்வர் ராஜாவுக்கு அப்புறமா அடுத்தடுத்து இன்னும் நிறைய புள்ளிகள், அதிமுக புள்ளிகள் திமுகவில் சேருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அது இவங்க அவங்கன்னு நிறைய சில ஆர்டிகல்ஸ்ல எல்லாம் நோட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? அப்போ உங்களுக்கு இருக்கிற தகவல் படி இப்போ நீங்க செம்மலைன்னு சொன்னீங்க, இது போல யார் யாருக்கு வாய்ப்பு இருக்கிறது உங்களுக்கு தெரிந்த தகவலின் அடிப்படையில்?
எனக்கு தெரிஞ்ச தகவல் பிரகாரம் கொஞ்சம் அதிருப்தியாக இருக்கிறதுல ஜெயக்குமார் கூட.
ஆனால் இதை பற்றி கேள்வி எழுப்பும்போது நான் என் உடலில் ஓடுவது அதிமுக ரத்தம் தான், நான் அதிமுக காரன் தான், எப்பவும் அதிமுகவுக்காக இருப்பேன்னு சொல்லி பதில் கொடுத்துருக்கிறாரு. பட் அதை மீறி இது நடக்கும்னு எதிர்பார்க்குறீங்களா?
அப்படித்தானே இருக்கிற வரைக்கும் சொல்லி ஆகணும். இங்கே என் வீட்டில் உட்காந்துருக்கிற வரைக்கும் என்னை பாராட்டுனீங்கன்னா நீங்கள் இங்கே காப்பி சாப்பிட முடியும், என்னை திட்டுனீங்கன்னா நான் வெற்றியில் அடிச்சிருவேன். அது மாதிரி ஏடிஎம்கேல நீ இருக்கிற வரைக்கும் ஏடிஎம்கே நீ புகழ்ந்துக்க வேணாம், சைலண்டாச்சும் இருப்பா இல்லையா? இன்னைக்கு ஜெயக்குமார் இருக்கிற நிலைமை என்ன? சைலண்டாக இருக்கார், சைலண்டாக இருக்கார். ஆனால் மனசாட்சி உறுத்துது. இவ்வளோ நாள் டிஎம்கே திட்டு திட்டு திட்டிட்டு STALIN அமைதியாக இருக்காருன்ற பட்சத்தில் STALIN சேரலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்கன்னா, யாராச்சும் என்ன மாதிரி இருக்க வந்து வாங்க கூப்பிட்ற வந்துருங்கன்னு சொல்லி கேட்டேன்னா வந்துடலாம். அந்த காலத்தில் விஜயகாந்தை நான் கூப்பிட்டேன், நீங்கள் ஜெயலலிதா மேடத்துக்கிட்ட போக வேண்டாம், கலைஞர்கிட்ட வந்து சேருங்கன்னு சொல்லி நான் சொன்னவன் விஜயகாந்தை. ஆனால் விஜயகாந்தை பொறுத்தவரை என்ன நினச்சிட்டாருன்னா, ஜெயலலிதா ரொம்ப பிரமாமா நினச்சி போய் சேர்ந்தார். ஆனால் ஜெயலலிதாவோட எண்ணத்துக்கும் விஜயகாந்தோட மூமெண்ட்டுக்கும் ஒத்து வராதுன்றதை நான் அந்த காலத்தில் டிசைட் பண்ணி தான் கலைஞர்கிட்ட போய் சேரு. கலைஞர் வளைஞ்சு கொடுப்பாரு, கம்முன்னு போவார். ஜெயலலிதா அப்படி கிடையாது. ஜெயலலிதா மேடம் வந்து ரொம்ப முரட்ட பிடிவாதம் பிடிச்சி நினைச்சாங்கன்னா, உனக்கு நீ நினைச்சி வெளியே நான் வர முடியாதுன்னு நான் சொன்னதை கேட்கல. அவரும் கேட்கவில்லை, அவர் மனைவியும் கேட்கவில்லை. இப்போ இருந்த இடமே தெரியாமல் அவங்க கிடக்குறாங்க.
இப்போ போய் முதல்வர் STALIN அவர்களை சந்திச்சுட்டு இருக்கிறாங்க பிரேமலதா அவர்கள்.
என்னதான் இருந்தாலும் பழைய மரியாதை வருமா? நேத்தே நீ ஜாயின் பண்ணியிருந்தா உனக்கு இந்த மரியாதை கிடைச்சது இப்போ கிடைக்குமா? கிடைக்காது. இப்போ என்னன்னா எல்லாருமே ஒரு தனி கட்சி ஆரம்பிக்கணுன்ற எண்ணத்தில் இருக்காங்க. அதாவது முதல் அணி டிஎம்கே, இரண்டாவது அணி ஏடிஎம்கே கூட்டணி, மூன்றாவது அணியாக ஒன்று அமைய போகுது. அது யார் தலைமையில்?
விஜய் தலைமைங்களா?
அவர் வந்து இளைஞர், அதை விட மூத்த தலைவர்களாக இருந்த ஓபிஎஸ் தலைமையில் ஒன்று கூட முடியும். ஏன்னா ஓபிஎஸ்க்கு மனசாட்சின்னு ஒன்று இருக்குது. அவர் வந்து மூக்கா முத்து இறந்துட்டதை விசாரிக்கிறதுக்கும் அவரை வந்து அந்த இறப்பு செய்திகள் விசாரிச்சுட்டு போகிறதுக்கு வந்த மாதிரி சொல்லிட்டு வாக்கிங் போகும்போது பார்த்ததாக சொல்லிட்டு மக்கள் மத்தியில் என்ன பரவல் பண்ணிட்டாங்கன்னா, ஓ இவர் போய் ஏடிஎம்கேலேருந்து டிஎம்கேல போய் சேர்ந்துட்டாருன்ற ஒரு பேச்சு வரும்போது எல்லாம் அவரை ஏளனப்படுத்துகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் அமையுது.
ம்.
அப்போ அவர் வந்து என்ன நினைப்பாருன்னா, நம்ம ஒரு தனி கட்சி ஆரம்பித்தா என்னன்னு நினைப்பார். இப்போ நான் சொல்கிறேன், அவர் ஒரு தனி கட்சி தான் ஆரம்பித்து ஃபுல் சப்போர்ட் டிஎம்கேக்கு பண்ண போகிறார்.
தனி கட்சி தான் ஆரம்பிக்க போறாரு, திமுகவுக்கு ஆதரவு.
தனி கட்சின்னா அந்த கட்சி தான் இப்போ சொல்கிறேன், அதில் தான் இவர் சேரலாம்.
ம்.
விஜயகாந்த் குரூப்பு, பாமக குரூப்பு, பாமகவில் அப்பா மகன் நடிச்சிட்டு இருக்காங்க, அது சமாதானம் ஆகிடும்னு நினைக்கிறேன் அவங்க குரூப்பு.
ம். ஆமாம்
இப்போ வந்து திடீர்னு வைகோ கூட அவர் மகன் சார்ந்து பிஜேபியில் கொஞ்சம் ஒற்றுமையாக இருக்கலாம்னு அளவுக்கு அவர் நினைக்கிறார். அப்போ இவரை பொறுத்தவரையிலும் பிஜேபிக்கு போக மாட்டார், எப்படியா இருந்தாலும் ஓபிஎஸ்.
ஆமாம், பாஜகவை எதிர்க்கிற மனநிலையில தான் இப்போ இருக்கிறாரு.
அப்போ ஓபிஎஸ் என்ன பண்ண போறாருன்னா, ஒரு தனி கட்சி தனி கூட்டணி ஒன்று அமைச்சு அந்த கூட்டணி ஃபுல் சப்போர்ட் டிஎம்கேக்கு பண்ணுறதாக நான் கேள்விப்படுறேன். ஏன் சொல்கிறேன்னா, ஓபிஎஸ் வந்து பழைய காலத்து நெருங்கிய நண்பர் எனக்கு. அவர் பிடபிள்யூ மினிஸ்டராக எப்போ எந்த காலத்தில் இருந்தாரோ அந்த காலத்துலேருந்தே எனக்கு ஓஎஸ் மணியன்லேருந்து இவரெல்லாம் எனக்கு பழைய நெருங்கிய நண்பர்கள், நிறைய நண்பர். அந்த பழைய காலம் தர்மலிங்கம்னு திருச்சி மினிஸ்டர், அவரோட பேரன் தான் இப்போ ஆட்சி பண்ணுறாரு, எஜுகேஷன் மினிஸ்டர் தர்மலிங்கம். அதுமாதிரி கோசி மணி எங்கள் ஊருக்கார், கோசி மணி டிஎம்கே ஆடுதுறக்கார். இவங்கெல்லாம் என்னை எவ்வளோ தூரம் என்கரேஜ் பண்ணி எவ்வளோ தூரம் அப்போ ஹேண்டிகேம் எடுத்துகிட்டு போனதுனாலே போதும், எல்லாம் பயப்படுவாங்க. ஹேண்டிகேம் அந்த பீரியடில் போகணுன்னா ஹேண்டிகேம் எடுத்து அப்பயே வீடியோ போட்டு காமிச்சேன்னா எல்லாம் எந்திரிச்சு நிற்பாங்க. ஒரு பெரிய அப்படியெல்லாம் எல்லாம் இருந்திருக்காங்கன்ற பட்சத்தில் ஓபிஎஸ் சில காரியங்கள் அவருக்கு நல்லதுக்கு என்ன பண்ணணும்னா தனி கட்சி மாதிரி ஒன்று ஆரம்பித்து அதுக்கு தலைமை பொறுப்பு அவர் எடுத்து வந்தாருன்னா அவருக்கும் நல்லது, நாட்டு மக்களுக்கும் நல்லது அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஆனால் விஜய் இப்போ இருக்கிற விஜய் வந்து எந்த காலத்துலேயும் சிஎம் ஆக முடியாது.
அவருக்கான வாக்கு விகிதங்கள் அதிகமாக இருக்கு, மக்கள் ஆதரவு இருக்கு. சரி, புதியவர் ஒருவருக்கு வாய்ப்பு கொடுக்கணுன்ற இடத்துல மக்கள் இருக்கிற அந்த மனநிலை இதை விஜய் வந்து பூர்த்தி பண்றாரு இப்படின்னு இப்ப தாவேக்காவினர்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க இல்லையா? அது இப்ப நடக்க போறது இல்லையோ?
kulothunga cholan தாங்க சீஃப் மினிஸ்டர். இப்போ என்ன சொல்றீங்க? எனக்கு எவ்வளோ கோடி இன்ஃபார்மன்ஸும் ஃப்ரீலான்சர்ஸ் இருக்காங்க தெரியுமா? நான் தான் சிஎம், ஒத்துக்கிறீங்களா? உங்களை மாதிரி அரசியல்வாதியாக இருந்து மீட்டிங் போட்டு கூட்டத்தை கூட்டி மேடை அமைச்சவன் கிடையாதுன்னா நான் சொல்றதை நம்ப மாட்டீங்க இல்லையா? மேடையை போட்டு கூட்டத்தை கூட்டிட்டா மந்திரம் நீங்கள் நம்புறீங்களா? அது எப்போ நடைபெறுதோ, எத்தனை ஓட்டு நீ வாங்குறீங்களோ அன்னைக்கு தான் அது நிச்சயம். அது வரைக்கும் எதுவும் நிச்சயம் கிடையாது. விஜயை பார்க்கறதுக்கு வர்ற கூட்டம் ஜாஸ்தி. அந்த கூட்டத்தை வச்சுக்கிட்டு எனக்கு ஓட்டு போட வந்தவங்கன்னு சொன்னீங்கன்னா, அப்படி பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா பார்க்கறதுக்கு எவ்வளோ கூட்டம் வந்துச்சு. ஒரு ஒரு கூட்டமும் எக்கச்சக்கமாக இருந்துச்சு. ஆனால் தோற்று போனாங்க. பர்கூர் எலெக்ஷன் தோத்தாங்களா இல்லை? எப்படி தோத்தாங்க? அவ்வளோ கூட்டம் வந்துச்சே. கூட்டத்தை வைத்து நிர்ணயம் பண்ணக்கூடாது. அதனால் விஜயை பொறுத்தவரை நான் சொல்கிறேன், அது வந்து பாவம், நல்லபடியாக அவர் எடுத்துக்கணும். அவர் தோத்துறணுன்ற எண்ணம் எனக்கு கிடையாது. ஆனால் முதலமைச்சர் ஆகிறதுன்றது இந்த பீரியடில் இப்போ நடக்காது. நான் சொல்கிறது அவருக்கு நல்ல அறிவுரையாக தான் சொல்கிறேன். எனக்கு நல்லா தெரியும், பாண்டிச்சேரி சிஎம் எனக்கு நல்ல ஃப்ரெண்டு. அவர் கீழே ஒர்க் பண்ணுறவர் தான் எம்எல்ஏ இருந்தவர் தான். அவர் பேரும் இவர் பேர் தான். அவர் இவர் எனக்கெல்லாம் நல்ல பழக்கம். ஆனந்த் கோஷ் இல்லையா, எனக்கு தெரியும்.
ஆனந்த்.
அவர் என்னை சந்தித்து பேசியிருக்கேன், அவரை நோட்ஸ்லாம் அனுப்பிச்சிருக்கேன். இவரோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்றது நான் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேன். அவங்க சைலண்ட்டாக இருக்காங்க, நான் பாதர் பண்ணேன். ஆனால் ஒரே வார்த்தை நிச்சயமாக சொல்ல முடியும், விஜய் முதலமைச்சராக முடியாது,
தவெகவும் அதிமுகவும் கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்கா?
முடியாது. ஏன்னா அவர் ஃபுல் சப்போர்ட் பிஜேபி.
இல்லை, அதான் பிஜேபியை கழட்டி விட்டுட்டு இங்கே விஜய் கூட வந்துடுவார் அப்படின்னு இன்னமும் ஒரு கூற்று சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
விட மாட்டாங்க பிஜேபி. பிஜேபியோட ஒரு கண்ட்ரோலில் தானே இன்னைக்கு EPSஏ இருக்கார். மீறி வர முடியாது. அவர் நல்லா தெரிஞ்சுங்க, சுதந்திரம் இல்லாமல் அவங்கவுங்க கட்டுக்கோப்பில் இருக்கிறதுனால வர முடியாது, வரவே மாட்டார், பிரியவும் மாட்டார், இவரும் போக மாட்டார். அதனால தான் நான் சொன்னேன் இப்போ உங்களுக்கு, ஓபிஎஸ், விஜய், இன்னும் சில கட்சிகள்லாம் சேர்ந்து இவரை வச்சு ஒரு கூட்டணி அமைப்பார்கள். அப்போ கூட நான் தான் முதலமைச்சர்னு சொல்லி தான் பேச போகிறாரு ஓபிஎஸ். அப்போ கூட விஜயை, தம்பி நான் உனக்கு துணை முதலமைச்சர் ஆக்கிறதுக்கு வாய்ப்பு பண்ணுறேன், சொன்னதை கேட்டால் தான் நல்லது, முதலமைச்சர்ன்ற வார்த்தையில் நீ நிற்காத அப்படின்னு ரிக்வஸ்ட் வச்சு தான் அவரை சேர்ப்பார். பாமகவும் அப்படித்தான், இவரும் அப்படித்தான். இன்னும் இருக்கிற சில கட்சிகள்லாம் ஒன்று சேர்ந்துக்கிட்டு மோஸ்ட்லி இவர் வந்து இங்கே சேர்ந்ததுனால நிறைய தொண்டர்கள் இன்னைக்கு ஓபிஎஸோட டிஎம்கேல இருந்த தொண்டர்கள் எல்லாமே டிஎம்கே பக்கம் வந்து விழுந்துட்டாங்க. டிஎம்கேக்கு கொஞ்சம் கூடுதல் ஓட்டு கிடைக்கிறது வாய்ப்புகள் உண்டு. புதுப்படையாக இன்னும் என்னுடைய ஃப்ரான்ச்சைசி சிஸ்டம், என்னுடைய ஆட்களை விட்டு தேர்தலை அந்தந்த இடத்துல தேர்ந்தெடுக்கிறத சிஸ்டத்தை விட்டுட்டு பேசாமல் டிஎம்கே ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு தான் முடிப்பேன்.